வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அழிஞ்சிவாக்கம் ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவிலில் இருபத்தி எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் தீ மிதித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் அழிஞ்சிவாக்கம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்தாலம்மன் ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் இன்று இரவு இருபத்தி எட்டாம் ஆண்டாக தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கங்கை திரட்டி அம்மனுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நாள்தோறும் அம்மனுக்கு அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவை நடைபெற்றது. பதிமூன்றாம் தேதி புதன்கிழமை ஸ்ரீ சக்தி ஸ்ரீ பொன்னியம்மன் அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விரதம் இருந்த பக்தர்கள் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குமார மக்கள் என்று அழைக்கப்படும் பக்தர்களுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று இரவு தெருக்கூத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அக்னி குழிகள் திறப்பும் ஸ்ரீ நவசூலாயுத ஸ்ரீ சக்கர மலர் பூஜை உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று மதியம் திருக்கோவிலின் எதிரே தீ மூட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு ஊர் எல்லையில் உள்ள ஈஸ்வரன் கோவில் அருகே காப்பு கட்டி விரதம் இருந்த குமார மக்கள் என்று அழைக்கப்படும் பக்தர்கள் புனித நீராடினர். பின்னர் மலர்களாலும் சந்தனம், குங்குமம் உள்ளிட்டவைகளால் அலங்காரம் செய்து கொண்டனர். இவர்களை பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் அம்மன் மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் ஊர் எல்லைக்கு சென்று அவர்களை திருக்கோவிலுக்கு அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் திருக்கோவிலின் எதிரே அமைக்கப்பட்டு இருந்த தீகுண்டத்தில் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். இதன் பின்னர் உற்சவர் அம்மன் முக்கிய வீதிகளின் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாளை திருக்கோவில் வளாகத்தில் அம்மனுக்கு மாபெரும் படையல் போடும் நிகழ்ச்சியும் விராத்தி உற்சவமும் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அழிஞ்சிவாக்கம் ஊர் கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.